இன்னைக்கு நாம பார்க்க போற சம்பவம் என்னன்னா, மக்கள் வாழ்ற பல வித்தியாசமான இடங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள அடி போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்பர் ஒன், கண்டோவன் வில்லேஜ். ஒரு காலத்துல மக்கள் குகைக்குள்ள தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா காலப்போக்கில் இது எல்லாமே மாறிடுச்சுன்னு நினைச்சோம். ஆனா இது இந்தியால மட்டும்தான் மாறாம அப்படியே இருக்குது. இந்த இடம் இருக்கிறது ஈரான்ல. இந்த நாட்டுல இருக்கிற கந்தவன் வில்லேஜ்ல மட்டும்தான் இந்த மாதிரி குகைகள்ல மக்கள் வாழ்றதை பார்க்க முடியும். அங்க இருக்கிற மலைகளை அவங்க குகையா மாத்தி அவங்க வீடா கட்டி இருக்காங்க. இந்த வில்லேஜ்ல கிட்டத்தட்ட அறுநூறுக்கு மேல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் இந்த மாதிரி குகைகள்ல தான் வாழ்ந்துட்டு வராங்க. ஊருக்கும் ஒதுக்குப்புறமா இந்த வில்லேஜ் இருக்கிறனாலே இது யாரையுமே பாதிக்கிறது இல்லை. கவர்மெண்ட்டும் இவங்க கிட்ட நாங்க உங்களுக்கு வேற வீடு கட்டித்தாரோம் அப்படின்னு சொல்லியுமே இவங்க அதை கேட்கறதாட்டே இல்லை. இவங்க யாருமே இந்த இடத்த விட்டும் போறதாவும் இல்லை. அதனாலேயே அவங்க எல்லாருமே அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. நம்பர் டூ, மக்காக்கோ. இத்தாலியில் இருக்கிற இந்த சிட்டி ரொம்பவே வித்தியாசமான சிட்டினே சொல்லலாம். ஏன்னா அந்த மொத்த நகரமுமே தண்ணிக்கு மேலே தான் அமைஞ்சிருக்கு. டிராவலிங் கூட மொத்தமாக போட்டில் தான் போவாங்க. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக நைஜீரியாவில் இதே மாதிரி ஒரே இடம் இருக்குது. அதுதான் மக்காக்கோ. இந்த கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. இங்கே இவங்க வாழ்ந்துட்டு வர இடம் எல்லாமே தண்ணிக்கு மேலே தான் அமைஞ்சிருக்குது. ஆனால் அந்த தண்ணி ரொம்பவே மோசமானது. ஏன்னா இருக்கிற மொத்த அழுக்கு தண்ணியுமே சாக்கடை தண்ணியும் இந்த இடத்துல தான் வந்து கலக்குதான். அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட ட்ரைனேஜ் சிஸ்டமே கிடையாதான். அதனாலேயே அதுவும் சேர்ந்து இந்த தண்ணியோட தான் கலக்குது. இங்கே இவங்க போட் இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்கு கூட போக முடியாதான். அந்த அளவுக்கு இங்கே டிராவலிங்க்கு போட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. தண்ணிக்கு மேலே வீடு, போட் டிராவல் இதெல்லாம் கேட்கறதுக்கு வேணால் அழகாக இருக்கலாம். ஆனால் அங்கே போய் வாழ்ந்தாதான் அவங்களோட நிலைமை நம்மளுக்கு தெரியும். சாக்கடை தண்ணியில் வாழ்றதுனால இவங்களுக்கு சுத்தமான காற்று, தண்ணி எதுவுமே கிடைக்கிறது இல்லை. இதனாலேயே இவங்களுக்கு ஏகப்பட்ட நோய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் இவங்க இந்த இடத்த விட்டு போகிறது மாதிரியும் தெரியல. அந்த இடத்த அவங்க க்ளீனாக வச்சுக்கவும் தெரியல.
நம்பர் த்ரீ, ஃபேவலஸ். ரொம்பவே வித்தியாசமாக இருக்கிற இந்த வீடெலாம் பார்த்தா ஏதோ ஏழை நாட்டில் இந்த வீடெல்லாம் கட்டி இருக்காங்கன்னு தோணும். ஆனால் இது இருக்கிறது பிரேசிலில். பிரேசிலை பற்றி நிறைய பேர் பல விதமாக பேசியிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதுக்கு இன்னொரு முகம் இருக்குது. அதுதான் இந்த ஃபேவலஸ். பிரேசிலை பொறுத்த வரைக்கும் அங்கே மக்கள் தொகையே அதிகம். அதாவது இந்த ஊரை கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு அது அதிகம் தான். ஆனால் இவங்க எல்லாத்துக்குமே தங்குறதுக்கான இடம் அதிகமாக இல்லை. அதனால தான் ஊரில் எங்கெங்கெல்லாம் ஓரமாக இடம் இருக்குதோ அங்கெல்லாம் வீடாக கட்டுறாங்க. அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் மேலே மேலே கட்டி இருக்கிற எல்லாரையுமே பயமுறுத்துறாங்க. பக்கம் இந்த இடத்துல வாழ்ற மக்கள் எல்லாருமே ஏழை மக்கள். அதனாலே வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வீடு கட்டுறதுக்கான பொருட்களையும் இவங்க எங்க இருந்தும் வாங்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக சிட்டியில போய் எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டு வந்துருவாங்க. இந்த இடத்த பாக்குறதுக்கு ரொம்பவே சின்ன இடம் மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் மக்கள் வாழ்ந்துட்டு தான் வராங்க. அதாவது ஜஸ்ட் இந்த இடத்துல மட்டும் பதினாறு லட்சம் பேர் வாழ்ந்துட்டு வராங்க. அதாவது குறிப்பா எந்த வீடு எங்க இருந்து ஆரம்பிக்குது, எங்க போய் முடியுதுன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாதான். இந்த இடத்துல எந்த ஃபெசிலிட்டிஸுமே கிடையாது. இருந்தாலுமே எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இந்த மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. Number four, auto layer village. கேஷுவலாக யாருக்கிட்டையாவது கிராமம் எப்படி இருக்கும்னு கேட்டால் பச்சை பசுமைன்னு சுத்தமான காற்றோட அமைதியாக வாழணும்னா அதுக்கு கிராமமே கரெக்டான இடம்னு சொல்லுவாங்க. ஆனால் சைனால இருக்கிற இந்த கிராமத்தை பற்றி அங்கே இருக்கிற யார்கிட்டயாவது கேட்டால் நம்மளை மேலேயும் கீழேயும் ஒரு டைப் பாட்டு தான் பார்ப்பாங்க. ஏன்னா இந்த கிராமத்துக்கு போறதுக்கு உயிரை கையில பிடிச்சிட்டு தான் போகணுமா. ஏன்னா இந்த கிராமம் இருக்கிறது மலைக்கு மேலே கிடையாது, மலைக்கு மேலே இருக்கிற செங்குத்தான பாறைகளுக்கு மேலே தான்.
அது மட்டும் இல்லாம இந்த கிராமத்துக்கு போறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இதுலயும் அது நார்மலான பாதை கிடையாது. ஸ்டீல் கம்பியால செய்யப்பட்ட ஏணி தான். அந்த ஏணி மேல ஏறி தான் இந்த கிராமத்துக்கே போக முடியும். அதுவும் இந்த கிராமம் தரைமட்டத்தில இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு ஃபீட்டுக்கு மேலதான் இருக்கு. இந்த ஸ்டீல் படிக்கட்டை இப்பதான் அவங்க கவர்மெண்ட் அவங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் அங்க மரத்தால செஞ்ச படிக்கட்டு தான் இருந்திருக்கு. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வெளியே வரணும்னா போகணும்னா இந்த ஒரே வழியை தான் அவங்க யூஸ் பண்ணணும். மொத்தத்திலே இவங்களோட வாழ்க்கையே டெய்லி அட்வென்ச்சர்ல தான் போயிட்டு இருக்குதான். Number five, fort ஏரி. எல்லாருக்குமே ஸ்னோஃபால்னா ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் பனிப்பொழிவு கம்மியா இருந்தா எல்லாருமே பயங்கரமா ரசிப்போம். ஆனா என்னதான் ஸ்னோஃபாலை பயங்கரமா ரசிச்சாலும் இந்த இடத்துக்கு போனா அதை ரொம்பவே வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த இடத்துல வீடே மொத்தமா ஐஸ் கட்டியா மாறிடுமா. கனடாவில் இந்த இடத்துல இருக்கிற வீடெல்லாம் பாருங்களேன், ஏதோ ஐஸால கட்டின வீடு மாதிரியே இருக்குது. ஆனா இது எல்லாமே நார்மல் வீடு தான். பனிப்பொழிவுனாலையும் கிளைமேட் சேஞ்ச்னாலையும் தான் இந்த வீடு எல்லாமே இப்படி மாறிடுச்சு. நார்மலா நம்ம உட்கார்ற சேரே எப்படி மாறி இருக்குன்னு பாருங்களேன். நார்மலா மற்ற சீசன்ல கூட இந்த இடம் குளிரா தான் இருக்கும். அப்படி இருக்கிற நிலைமையில விண்டர் சீசன்ல சொல்லவா வேணும்? எல்லா இடமும் ஐஸ் கட்டியால குவிஞ்சு இருக்கும். இந்த மாதிரியான டைம்ல வெளியே போறதை பத்தி நினைச்சு கூட பார்க்கவே கூடாது. மூடிட்டு வீட்டுக்குள்ளாடியே இருந்தா மட்டும்தான் தப்பிக்க முடியும். நிறைய பேர் இந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் மக்கள் அங்க வாழ்ந்துட்டு தான் வராங்க. இதுதான் எங்க இடம், நாங்க இங்க தான் இருப்போம்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த வில்லேஜ் எல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.